மாத்திரை இல்லைன்னா மனுஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி யாரும் மாத்திரை சாப்பிடாத மனுஷன் இல்லைங்க. இந்த காலத்தை பொறுத்த அளவுக்கு யார் எடுத்தாலும் பாவம் ப்ரெஷரு, சுகரு, மூட்டு வலி, என்னென்னமோ வியாதி, பேர் தெரியாத வியாதியெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட் ஜாயிண்ட் வலின்னு சொல்லி டாக்ட்ரு மாத்திரை பாருங்கள் எத்தனை ஒரு வேளைக்கு பாருங்கள். இது வந்து ஞாயிற்றுக்கிழம ஒன்று, இது வந்து சனிக்கிழம ஒரு மாத்திரை. இவங்க 3 பேருமே காலையில், இது நைட்டு மட்டும் இவ்வளோ மாத்திரை போடுறேன். இதில் கந்த சஷ்டி விரதம் ஒரு நேற்று முழுக்க இருந்தேன், இன்னைக்கு ஒரே வேளை மட்டும் காலையிலேருந்து சாப்பிடல. 1:30 மணிக்கு சாப்பிட்டு இவங்களை தொடணும். இவங்களை தொடலினா நாம் கெட்டுருவோம். உண்மையாலும் சொல்கிறேன், இவங்களை நம்ம தொடலிங்கிற பட்சத்தில் அதாவது ஸ்பாட்டில் அப்படியே படுத்துக்க வேண்டியது தான் அப்படியே. அந்த மாதிரி நம்ம நிலம இருக்குது. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே இந்த மாத்திரைக்கெல்லாம் அடிக்ட் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு அங்கே தாத்தா பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். எங்கள் தாத்தா பாட்டி தலைவலிக்குன்னு சாரிடோன், அதை விட்டால் அனாசின், இந்த ரெண்டு தான் போட்டு நான் பார்த்துருக்குறேன். ஒரு சுகர் இல்லை, ஒரு ப்ரெஷர் இல்லை, ஒரு நோய் இல்லை. எங்கள் பாட்டி சாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் கூட பஜ்ஜி சுட சுட ஒரு சொம்பு காப்பியும் பஜ்ஜியும் சாப்பிட்டாங்க. எங்கள் தாத்தா 80லேயே இறந்துட்டார். ஆனால் எங்கள் பாட்டி 95 98க்கு பக்கமாக இருந்து இறந்தாங்க. அவங்களாம் இந்த மாத்திரையெல்லாம் அவங்களாம் தெரியாது. மூட்டு வலின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த தலைக்கு எண்ணெய் தேய்ப்பாங்க. அந்த எண்ணெயை அப்படியே மூட்டுக்கு வச்சு அப்படியே அப்பிக்குவாங்க, தேய்ச்சிக்குவாங்க, மூட்டுக்கு தேய்ச்சிருவாங்க. இதுதான் எனக்கு தெரிய விவரம் தெரிஞ்சு. நான் குழந்தையிலேருந்து 5வது பாஸ் பண்ணுற வரைக்குமே என் தாத்தா பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். அவங்க வீட்டில் வளர்ந்து நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். இன்றைக்கெல்லாம் பிறக்கிற குழந்தைக்கே நோய் மூலியம் ஏதோ ஒரு நோய் குழந்தைங்களுக்கு நினச்சாவே கஷ்டமாக இருக்குது. இது என்னத்தை சொல்கிறது? சரி, அந்த காலத்தில் எல்லாம் உழைச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க, அதனால் அவ்வளோ வயசு இருந்தாங்க, நோய் நொடி இல்லை, ரைட்டு. பிறக்கிற குழந்தையும் சத்து இல்லாமல் அதுக்கு ஒரு நோயோடு பிறக்குது. இது யாருக்கிட்ட என்னன்னு சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த தாய்க்கு சத்து இல்லையா, இல்லது அவங்க சாப்பிட்ற உணவில் சத்து இல்லை, எல்லாம் டோட்டலாக சொல்லப்போனால் அதுதான் உண்மைங்க. தாய்க்கு வந்து சரியானபடி சத்து இல்லாதனால தான் பிறக்கிற குழந்தைக்கு ஏதோ ஒரு நோய் அந்த மாதிரி இதாகுது. இதனால தான் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு நம்மளே வந்து ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு கீரை செடி காய்கறி போட்டு சாப்பிட சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயும் மருந்து அடித்து காய்கறியிலேருந்து எல்லாம் மருந்து ஐட்டங்கள். அதனால் நம்மளே முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு காய்கறியோ கீரையோ போட்டு அந்த ஜாடிலேயோ ஏதோ ஒன்றில் வளர்த்துங்க. அது உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் இருந்தாலும் மாத்திரை தொடாது இருக்க முடியாதுங்க. என்ன.